அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். காலையிலேருந்து ஓட ஆரம்பிக்கிற, ஸ்கூலுக்கு போகிற, காலேஜுக்கு போகிற, அப்புறம் கடைசியாக வேலைக்கு போகிற, எதுக்காக ஓடுறேன்னு தெரியாமல் ஓடிட்டுருக்க. எல்லாருக்கும் ஒரு ஸ்டேஜில் ஒரு டவுட் வரும், பணம் முக்கியமா இல்லை நிம்மதி முக்கியமா அப்படின்ட்டு. ஒருத்தர்ட்ட பத்தாயிரம் இருக்குது, அதில் அவன் அம்மாவுக்கு மெடிசன் வாங்கி தரான். இன்னொருத்தன்ட்ட பத்து லட்சம் இருக்குது, அதான் யாரோ இம்ப்ரெஸ் ஆகணும்னு பார்ட்டி பண்ணி செலவு பண்ணுறான். ரெண்டு பேர்கிட்டையும் பணம் இருக்குது, அதோட பயன் வேறு, பாவம் வேறு. இப்போல்லாம் சில பேர் பணத்தாலே மெஷர் பண்ணுறாங்க வாழ்க்கையை. நண்பனோட வேல்யூவை கிஃப்டில் பார்க்குறாங்க. அப்பா அம்மா தர சாப்பாட்டுக்கு ஸ்விக்கி சொமேட்டோ போட்டி. பணம் இருக்கிறவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடுவாங்க, ஆனால் அம்மாவோட சமையலை மிஸ் பண்ணுவாங்க. பணம் இருந்தால் லக்ஸரியாக வரலாம், ஆனால் லவ் கேரெல்லாம் அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்குவேன். உலகம் சொல்லும், பணம் இருந்தால் நீ ராஜா ராணி. பணத்தால் நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறாங்களா? ஒரு உண்மையை சொல்லிட்டா, ஃபஸ்ட் மந்த் சேலரி எடுத்து அம்மாட்ட தர அந்த மொமெண்ட், அதுதான் உன்னோட கடைசி சந்தோஷமாக இருந்திருக்கும். பணம் தேவையில்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் நீ பணத்துக்காக உன்னை கஷ்டப்படுத்தி நிம்மதி இழந்துடாத. ஆனால் ஒன்று, பணம் இல்லாமல் வாழவும் முடியாது, சாகவும் முடியாது. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் பொறியாளன்.